நான் எனது முந்தைய பதிவில் ஒரு பெண்ணுக்கு அவரது மறு வீட்டில் நடந்த துன்பத்திலிருந்து எப்படி வாராகி அம்மன் என்ற பெண் தெய்வம் அவரை காப்பாற்றியது என்பதை ஒரு சிறு கதையாக பதிவு செய்திருப்பேன். அதிலிருந்து கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாத கதையே இதுவும். வாராகி அம்மன் தனது பக்தர்களுக்கு நிகழ்த்தும் அற்புதங்களை கேட்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. புராணங்களில் அசுரர்களையும் தீய சக்திகளையும் அழித்து மக்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றினாள் வாராகி. அதுபோல இந்த காலத்தில் மனித வடிவில் இருக்கும் அசுரர்களை அழித்து தன்னை மனமுருகி வணங்கும் பக்தர்களை பாதுகாத்து வருகிறாள். அப்படித்தான் இந்த கதையிலும் எப்படி வாராஹி அம்மன் தன் பக்தரின் வடிவிலேயே வந்து ஒரு தீய சக்தியை அழித்து தன் பக்தரின் குடும்பத்தை பாதுகாத்தாள் என்பதை நாம் ஒரு சிறு கதையாக பார்ப்போம். இந்த கதையை முழுவதும் கேளுங்கள். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. அது இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு கோவையை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அவரது மனைவி சுதா. அவர்களுக்கு இரண்டு அழகிய பெண் குழந்தைகளும் இருந்தார்கள். கிருஷ்ணமூர்த்தி கோவையில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் சயின்ஸ் டீச்சராக இருக்கிறார். சுதா அவரது இல்லத்து அரசி. சுதா ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர். அதிலும் குறிப்பாக வாராகி அம்மனை தனது இஷ்ட தெய்வமாக வழிபட்டு வருகிறார். ஆனால் கிருஷ்ணமூர்த்திக்கு ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் இல்லை. தனது மனைவி ஏதோ சொல்கிறார் என ஒப்புக்கு நெற்றியில் பட்டை அடித்துக் கொள்வார், அவ்வளவுதான். ஆனால் இவர்கள் இருவருக்குள் இருக்கும் ஒற்றுமை ஒன்றுதான். அவர்கள் எப்பொழுதும் தான் மற்றும் நன்றாக வாழ்ந்தால் போதாது, தன்னை சுற்றி உள்ள மனிதர்களுக்கும் நன்மைகளே நடக்க வேண்டும் என இருவருமே நினைப்பார்கள். பிறருக்கு தங்களால் முடிந்த உதவிகளையும் தயங்காமல் செய்வார்கள். கிருஷ்ணமூர்த்தியின் மாத சம்பளத்தில் ஒரு தொகையை தர்மம் செய்வதற்காகவே எடுத்து வைத்து விடுவார் சுதா. அது மட்டுமின்றி தவறாமல் தினமும் வாராகி அம்மனை வழிபட்டும் வந்தார். வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு அதில் வாராகி அம்மன் உருவத்தை பார்த்ததாகவும், அங்குள்ள சாமி படங்களில் வாராகி அம்மனின் உருவம் தெரிவதாகவும், கனவில் அடிக்கடி வாராகி அம்மன் வருவதாகவும் கிருஷ்ணமூர்த்தியிடம் எப்பொழுதுமே வாராகி அம்மனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார் சுதா. ஆனால் கிருஷ்ணமூர்த்திக்கோ கடவுள் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ஆச்சரியத்துடன் தன் மனைவியிடம் அப்படியா என கேட்டுக்கொண்டிருப்பாராம். இப்படியே இவர்களது வாழ்க்கை அழகாக சென்று கொண்டிருந்தது. பிள்ளைகளின் படிப்பு, கிருஷ்ணமூர்த்தியின் அளவான சம்பளம், வீட்டு பொறுப்புகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்ளும் சுதா என இவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது. அப்பொழுதுதான் கிருஷ்ணமூர்த்தியின் நெருங்கிய நண்பன் செந்தில்நாதனால் இவர்களது வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பமே ஏற்பட்டது. கிருஷ்ணமூர்த்தியும் செந்தில்நாதனும் சிறுவயதிலிருந்தே நெருங்கிய நண்பர்கள். அதனால் இவர்கள் குடும்ப நண்பர்களாகவும் இருந்தனர். செந்தில்நாதன் சொந்தமாக ஒரு டெக்ஸ்டைல் ஸ்பின்னிங் மில் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் குடும்பம், குழந்தைகள் என நல்ல வசதியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார். ஒரு நாள் செந்தில்நாதன் கிருஷ்ணமூர்த்தியை சந்தித்து, தனக்கு தொழிலில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. அதனால் வங்கியில் வாங்கிய கடன் தவணைகளை கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்த வாரம் தவணையை நான் கட்டவில்லை என்றால் வங்கியில் இருந்து வந்து எனது மில்லுக்கு சீல் வைத்து விடுவார்கள். அதனால் நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு கிருஷ்ணமூர்த்தியும் தயங்காமல் கேளு என சொன்னவுடன் செந்தில்நாதன், எனக்கு வேறு வழியின்றிதான் உன்னிடம் நான் இதை கேட்கிறேன். உன் வீட்டு பத்திரத்தை மட்டும் அடமானம் வைத்து எனக்கு ஒரு கோடி ரூபாய் கடனாக கொடு. நான் மில்லை ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம் என்றிருக்கிறேன். அதை விற்றவுடன் இரண்டே மாதத்தில் வட்டியுடன் பணத்தை திருப்பித் தருகிறேன் என்றார். கிருஷ்ணமூர்த்தியும், வட்டியெல்லாம் வேண்டாம், நான் உனக்கு உதவி செய்கிறேன், இருந்தாலும் சுதாவிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இதை கேட்டவுடன் செந்தில்நாதன் சந்தோஷப்பட்டார். ஏனென்றால் கிருஷ்ணமூர்த்தியை விட சுதா இளகிய மனம் கொண்டவள். அதனால் தனக்கு பணம் கிடைத்துவிடும் என முழுவதும் நம்பினார். அவர் நினைத்தபடியே சுதாவும், பாவம் உங்கள் நெருங்கிய நண்பன் தானே, உதவி செய்யுங்கள் என கூறியிருக்கிறார். உடனடியாக பணத்திற்கு ஏற்பாடு செய்து செந்தில்நாதனிடம் ஒரு கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி. அதற்கு எந்த எழுத்து வடிவிலும் எழுதி வாங்கிக் கொள்ளாமல் வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் இதை செய்துள்ளார். வழக்கமாக ஒரு சில நண்பர்கள் துரோகிகளாக மாறுவதைப் போல செந்தில்நாதனும் கிருஷ்ணமூர்த்தியின் முதுகில் குத்திவிட்டார். மில்லை வித்து ஆறு மாதம் ஆகியும் கிருஷ்ணமூர்த்திக்கு அவர் பணத்தை கொடுக்கவில்லை. கிருஷ்ணமூர்த்தியும் இந்த பணத்தை வெளியில் கடன் வாங்கித்தான் செந்தில்நாதனுக்கு கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி செந்தில்நாதனை தொடர்பு கொள்ள எவ்வளவு முயற்சி செய்தும் செந்தில்நாதன் கிருஷ்ணமூர்த்தியை தவிர்த்தே வந்தார். எதுவோ இவரிடம் அவர் பணமே வாங்காததைப் போல் நடந்து கொண்டார். மனமுடைந்து போன கிருஷ்ணமூர்த்தியும் வங்கியில் வட்டியும் கட்ட முடியாமல் வேலைக்கும் சரியாக செல்லாமல் வீட்டிலேயே முடங்கிப் போனார். கிருஷ்ணமூர்த்தியின் இந்த நிலைமையை புரிந்து கொண்டார் சுதா. அதனால் அவர் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். வீட்டையும் பார்த்து கொண்டார். அது மட்டுமின்றி தவறாமல் வாராகி அம்மனையும் வழிபடுவதை அவர் நிறுத்தவில்லை. இப்படியே ஒன்றரை வருடம் சென்றுவிட்டது. கிருஷ்ணமூர்த்திக்கும் செந்தில்நாதனிடமிருந்து பணம் வராது என தெரிந்துவிட்டது. அதனால் திடீரென ஒரு தவறான முடிவை எடுக்கிறார். தனது காருடன் ஒரு மரத்தில் இடித்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு இறந்து விடலாம், தனது லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி பணமாவது குடும்பத்திற்கு கிடைக்கும் என முடிவெடுத்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். கோவை பெரியநாயக்கன்பாளையம் வழியாக சென்று கொண்டிருந்த அவர் அங்கிருந்து மேல்முடிக்கு செல்லும் வழியில் திரும்பினார். அங்கு ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்காது. அதனால் அங்கே சென்று காரை மரத்தின் மீது மோதிவிடலாம் என நினைத்தார். அவர் செல்லும் வழியில் ஒரு அருள்மிகு நவசக்தி மகாவாராகி ஆலயம் ஒன்று புதிதாக திறக்கப்பட்டிருந்தது. அந்த ஆலயத்தை கண்டவுடன் அவர் மனதில் தோன்றிய முதல் நபரே தன் மனைவிதான். எப்பொழுதுமே வாராகி அம்மனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பாள், பாவம் நான் இல்லாமல் என்ன செய்வாள் என நினைத்து அழ ஆரம்பித்து விட்டார். பிறகு உள்ளே சென்று வரலாம் என ஆலயத்துக்குள் சென்று வாராகி அம்மனை வழிபட்டு விட்டு தன் காரில் ஏறினார். இவர் காரில் ஏறியவுடன் இவரின் எதிரே வந்து ஒரு மாடு நின்று கொண்டது. இவரும் ஹாரன் அடித்து பார்த்தார். அது ஒதுங்கவே இல்லை. கிட்டத்தட்ட கால் மணி நேரமாக அவரின் காரின் எதிரே நின்று கொண்டது. அதே சமயம் இவருக்கு சுதாவிடம் இருந்து போன் வந்தது. தயக்கத்துடன் சுதாவிடம் சொல்லுமா என்றார். சுதா, செந்தில்நாதன் வீட்டிற்கு வந்தார். ஒரு கோடி ரூபாய் பணத்தையும் கொடுத்துவிட்டு அதற்கான வட்டியையும் கூடிய விரைவில் தருவதாக தெரிவித்து என்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்றார். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், உடனே வீட்டுக்கு வாங்க என்றார். இதை கேட்டவுடன் கிருஷ்ணமூர்த்திக்கு கண்கள் கலங்கிவிட்டது. பிறகு அந்த மாடும் அங்கிருந்து விலகிச் சென்றது.
கிருஷ்ணமூர்த்தியின் வாழ்க்கையும் பழையபடி இயல்பான நிலைக்கு திரும்பியது. செந்தில்நாதனும் கிருஷ்ணமூர்த்திக்கு தன்னால் ஏற்பட்ட அனைத்து நஷ்டத்தையும் ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் இருவரும் ஒரு திருமண மண்டபத்தில் சந்தித்துக் கொண்டு இயல்பாக பேசத் தொடங்கினர். அப்பொழுது செந்தில்நாதன் கிருஷ்ணமூர்த்தியிடம், நான் செய்தது பெரிய தவறு தான். நெருங்கிய நண்பனுக்கு இப்படி துரோகம் செய்துவிட்டேன். ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன். உன் மனைவியிடம் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. நான் உன்னிடம் பணம் வாங்கி அதை கொடுக்க மறுத்த அடுத்த நொடியில் இருந்தே எனக்கு தினமும் உன் மனைவியின் உருவம் கனவில் வந்தது. அவரது முகம் திடீரென ஒரு பன்றியின் முகமாக மாறியது. இதுபோல் அடிக்கடி பலவிதமான கனவுகள் வந்து நான் செய்த தவறுகளை எனக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே இருந்தது. ஒரு மன அமைதியில்லாமல் பயத்துடனும் பதட்டத்துடனும் இருந்தேன். அதிலிருந்து நான் மீண்டு வர நான் செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே. உன்னிடம் நான் வாங்கிய பணத்தை உனக்கு திருப்பித் தருவதுதான். அதனால்தான் அன்று அவசர அவசரமாக பணத்தை புரட்டிக் கொண்டு வந்தேன் என்றார். இதை கேட்டவுடன் கிருஷ்ணமூர்த்திக்கு உடலெங்கும் புல்லரித்துவிட்டது. இப்படியெல்லாம் கூட நடக்குமா என அதை பற்றி நினைத்து கொண்டே நடந்த அனைத்தையும் தன் மனைவியிடம் கூறினார் கிருஷ்ணமூர்த்தி. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். அரசன் அன்று கொள்வான் என்பதை இயல்பு நிலையில் ஏற்க முடியாது என்றாலும் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு இந்த கதையே ஒரு சான்று. வாராகி அம்மனை மனமுருகி வழிபடும் பக்தரின் ரூபமாகவே வந்து காட்சியளித்த தெய்வம்தான் வாராகி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியென்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க S K stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.